புத்திசாலி மீன். Opening music, soft kids tune. வணக்கம் பாப்பா, நண்பர்களே! இன்றைய கதையின் பெயர் புத்திசாலி மீன். ஒரு பெரிய ஏரியில் வாழ்ந்த ஒரு சின்ன மீன் எப்படி எல்லோரையும் காப்பாற்றியது என்பதை பார்க்கலாம் வாங்க. சீன் ஒன், ஏரியின் அழகு. ஒரு காலத்தில் பெரிய ஏரியில் பல்லு நிறங்களிலான மீன்கள் மகிழ்ச்சியாக குதூகலமாக நீந்திக் கொண்டிருந்தன. அதில் முத்து என்ற ஒரு சிறிய மீனும் இருந்தது. அவன் புத்திசாலி, துணிச்சலானவன், எல்லோருக்கும் பிடித்தவன். சீன் டூ, மீனவர்களின் திட்டம். ஒரு நாள் முத்து ஏரிக்கரையருகே நீந்திக் கொண்டிருந்தபோது மீனவர்கள் பேசுவது கேட்டான். நாளைக்கே இந்த ஏரியில் பெரிய வலை போட்டு பிடிப்போம் என்றனர். முத்துவுக்கு பயமாக இருந்தது. அவன் உடனே எல்லா மீன்களுக்கும் தகவல் சொல்ல வேண்டும் என்று முடிவு செய்தான். சீன் த்ரீ, எச்சரிக்கை. முத்து வேகமாக நீந்திக் கொண்டு மற்ற மீன்களிடம் சொன்னான், நாளைக்கு பெரிய வலை போடப் போகிறார்கள். வலையை பார்த்தவுடன் தூரத்துக்கு ஓடுங்க. சில மீன்கள் கவலையுடன் கேட்டன. ஆனால் சில பெரிய மீன்கள் சிரித்துக்கொண்டே, அட, நமக்கு எதுவும் ஆகாது என்று அலட்சியம் செய்தன. சீன் ஃபோர், வலை விழுகிறது. அடுத்த நாள் காலை மீனவர்கள் வந்து கூட்டு வலையை ஏரியில் போடத் தொடங்கினர். தண்ணீரில் பெரும் அலை எழுந்தி வலை மெதுவாக பறந்து பறந்து விழுந்தது. முத்து சொன்னபடி சில மீன்கள் தூரமாக நீந்தின. ஆனால் சிரித்துக் கொண்டிருந்த சில மீன்கள் கவனிக்காததால் வலையில் சிக்கிக் கொண்டன. சீன் ஃபைவ், மீன்களின் போராட்டம். வலையிலிருந்து தப்பிக்க முயன்ற மீன்கள் எல்லாம் போராடின. முத்துவுக்கு அதை பார்த்ததும் மனம் வருந்தியது. எப்படியாவது என் நண்பர்களை காப்பாத்தணும் என்று நினைத்தான். வா சீன் சிக்ஸ், முத்துவின் துணிச்சல். முத்து தன்னுடைய கூர்மையான பல்லால் வலையை மெதுவாக கிழிக்கத் தொடங்கியது. அவன் சிறியவன், ஆனாலும் மிகவும் தைரியம் கொண்டவன். சிறிது நேரத்தில் வலை கிழிந்து மீன்கள் ஒன்று பின் ஒன்றாக தப்பிக்க ஆரம்பித்தன. வா சீன் செவன், மீன்களின் நன்றி. மீண்டும் சுதந்திரமாக நீந்தத் தொடங்கிய மீன்கள் முத்துவை சுற்றிக் கொண்டு, நன்றி முத்து, நீ இல்லாம நாங்க உயிரோட இருக்க மாட்டோம் என்று மகிழ்ச்சியாக கூறின. முத்து அமைதியாக சிரித்தது. அவன் சொன்னது, நண்பர்கள் என்றாலே இப்படி உதவணும். வா சீன் எயிட், கதையின் முடிவு. பயன். அந்த நாள் முதல் எல்லா மீன்களும் ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுக்கொண்டன. புத்திசாலித்தனம் நம்மை எப்போதும் காப்பாற்றும்.